வணக்கம். பால் முனீஸ்வரன் அறக்கட்டளையில் இருந்து மயானகாளி மந்திராலயம் பால் முனிசித்தன். வருகிற ஆறு ஒன்று, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த புதிய வருடத்திலே என்னுடைய சிஷ்யமார் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பழைய மாணவர்கள், புதிய மாணவர்கள் அனைவருக்கும் வருகிற ஆறாம் தேதி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை பயிற்சி, அசகர்ம பயிற்சி, நே நேரடி பயிற்சி. அதாவது எந்திரம் எழுதுவதிலிருந்து எந்திரம் எழுதுவது, சுத்தி செய்வது, பிராண பிரதிஷ்டை செய்வது, வேப்பிலை மந்திரிக்கக்கூடியது, யாகம் வளர்ப்பது எப்படி, பேய் ஓட்டுவது எப்படி, குறிமேடைக்கான எந்திரங்கள், குறிமேடை அமைப்பது எப்படி, அஷ்டபந்தனம் எப்படி, இந்த அஷ்டகர்மத்தில் வந்து வசியம் வசியம் செய்வதற்கான முறைகளை நேரடி பயிற்சி, ஒருவரை மோகனம், ஒரு விஷயத்தை மோகனம் செய்வதற்கான பயிற்சி, ஆகர்ஷண பயிற்சி, வரவழைப்பதற்கு பொன், பொருள், மனித விஷயம், மிருக விஷயம், கல்வி, அதாவது ஒரு செயல்பாட்டை வரவழைப்பதற்கான பயிற்சி, வித்வேஷனம் பிரிப்பதற்கான பயிற்சி முறைகள், அதற்குள்ள சூட்சுமங்கள், ரகசியங்கள், ஸ்தம்பனம் செய்வதற்கான ரகசியங்கள், அதற்கான சூட்சும முறைகள், எந்திரங்கள், மந்திரங்கள், வேறு எந்திர மந்திரம் இல்லாத வேறு தாந்திரிக முறைகள், இப்படி அசகர்மத்திலே மாரணம், மாரணத்தை பற்றியெல்லாம் சில விஷயங்கள் வெளிப்படையாக சொல்வதற்கில்லாதபடியாக இருந்தாலும் அதை நேரடியாக பயிற்சி முகத்திலே உங்களுக்கு பயிற்றுவிக்க இருக்கிறேன். அது கர்முறையை, அசைவ முறை, தாந்திரிக முறை, இப்படி அனைத்து விதமான பயிற்சிகளும் நேரடி பயிற்சி. ஏன்னா நாங்கள் வந்து பாடம் நடத்தி தான் இதுவரையிலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்திரம் வரைந்து உங்களுக்கு அந்த பலகையில் எந்திரம் வரைந்து காமிச்சு உங்களுக்கு அதற்கான விளக்கம் கொடுத்துருப்பேன். இப்போ நான் என்னுடைய சொந்த பீடத்திலே உங்களை வரவழைக்கிறேன்.
என்னுடைய பீடத்திலே வந்து நேரடியாக நீங்கள் அனைவரும் அந்த தாந்திரிக மாந்திரிக பரிகாரங்களை செய்து பழகலாம். அன்று ஒரு நாள் வழக்கம் போல் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரலும் தான். ஆனால் இந்த புத்த புதிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் என்னுடைய மாணவர்கள் போதும், இன்னும் தெளிவு பெறாமல் எவ்வளோ பேர் அப்படியே முக்கி திணறிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. நான் என்னுடைய மாணவர்கள் தமிழகத்திலே அனைத்து மாவட்டத்திலும் இருக்கிறீங்க. அது மட்டுமல்லாது தமிழகத்தை தாண்டி ஆந்திராவில் இருக்கீங்க, கர்நாடகாவில் இருக்கீங்க, குறிப்பாக இலங்கையில் மூன்று பேர் இருக்கீங்க, மலேசியா மலேசியாவிலையும் சிங்கப்பூர்லேயும் இருக்கக்கூடிய என்னுடைய தமிழர்கள் சிசியமார்கள், உங்களை அனைவருக்கும் இந்த நேரடி பயிற்சி, அதில் அயல்நாட்டிலிருந்து வர முடியாது, வர முடியாதவர்களுக்கு உங்களுக்கு நேர்காணல் மூலயமாக நம்ம கட்டாயமாக அன்னைக்கு உங்களுக்கு பயிற்சி பயிற்றுவிப்போம். அந்த நேரடி பயிற்சியிலே பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அரிதான பொருட்களை நான் வழங்கிவிடுவேன். மற்றபடி திருநீர், மஞ்சளம், எழுதுகோல், மஞ்சள் தூள், சந்தனம், இந்த ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம், ஏதாவது ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய சொந்த பணத்திலே நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கும். தகடெல்லாம் கட்டாயமாக உங்களுக்கு எழுதி தாயத்து அப்படியே என் கண்ணெதிரில் எழுதி அதுக்கு சுத்தி செய்து பிராணபிரதிஷ்டை சாபம்லாம் நிவர்த்தி பண்ணி பிராணபிரதிஷ்டை கொடுத்து அதுக்கு அஷ்டகந்தங்கள் பூசி மலர்களை அலங்கரித்து படையலிட்டு உருவாற்றுவதற்கான முறைகள் நேரடியாக என்னுடைய பீடத்திலே பயிற்றுவிக்க இருக்கிறேன். என்னுடைய பீடம் சிறியதாக இருந்தாலும் உங்களுக்கு அளிக்கின்ற பயிற்சி மிகப்பெரிய பயிற்சி. ஆகவே என்னுடைய அன்பு மாணவர்கள் தொடர்பு கொள்ளவும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலாவது கருத்து வேறுபாடு இல்லாமல் அவநம்பிக்கை இல்லாதபடியாய் கேட்பார் பேச்சை கேட்டு நீங்கள் சிதறியது போதும். அனைத்து சிஷ்யர்களும் ஒருங்கிணைத்து யார் யாருக்கெல்லாம் இதிலே நம்பிக்கையும் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை என் மீதும் நான் வணங்கக்கூடிய இறைவன் மீதும் நான் வழங்கப்படுகிற பயிற்சி மீதும் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் நேரடியாக வர வேண்டும். ஏன்னா போன வருஷம் முழுக்க நம்ம திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், கோபிச்செட்டிப்பாளையம், காஞ்சிபுரம், கடலூர், ஆந்திரா, கர்நாடகா, இப்படி நிறைய இடத்துல கிருஷ்ணகிரி, தருமபுரி அப்படி நம்ம பண்ணியிருக்கோம்.
இந்த முறை அனைத்து மாணவர்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே முதல் மாதத்திலே இந்த ஆறாம் தேதியிலே திங்கட்கிழமை உங்களை ஒருங்கிணைத்து இந்த பயிற்சி வருகிற தமிழ் புத்தாண்டோடு நீங்கள் அனைவரும் சரியாக ஒரு குறிமேடை அமைத்து ஆலயத்தை நீங்கள் துவக்கி உபாசனை செய்து அங்கு உங்களை சுற்றியுள்ள அனைத்து மக்களையும் நீங்கள் உங்களிடத்திலே வரவழைத்து தருவேன். அந்த ஆற்றல் பேராற்றல் உங்களையும் உங்களுக்கும் உங்களிடத்திலும் உங்களுடைய குலதெய்வ இடத்திலும் நான் வழங்குகிற ஆசியும் நிச்சயமாக உங்களை பிரதிபலிக்கும். உங்கள் வேலைப்பாடுகள் செவனே வெளிவரும். ஆகவே என் அன்பு மாணவ சிஷ்யர்களே, வாங்க, நேரடியாக அந்த பயிற்சியில் கலந்துக்கங்க. பெங்களூரில் இருக்கக்கூடிய மணிகண்டன், திருநெல்வேலி முக்கூடல் என்னுடைய அன்பு மாணவர், குறிப்பாக நீங்கள்லாம் இதில் நேரடியாக கலந்து பெங்களூரில் முனீஷ், நீங்கள் எல்லாரும் பயிற்சிக்கு வாங்க. தெளிவான முறையில் ஒரு தீட்சை வாங்கிட்டு போன உங்களுக்கு அஷ்டகர்மம் என்றால் என்ன என்று தெரியவில்லை முனீஷ், உங்களை தான் அஷ்டகர்மமே தெரியாமல் ஒரு மாந்திரிகத்து உள்ளே நுழைஞ்சிருக்கிறீங்க, பயிற்சி கையேடு வாங்கியிருக்கீங்க. அப்படி நாளை கடத்தக்கூடாது. இதனால தான் மனநலமும் ஒரு சில விஷயங்களும் ஒரு தனி மனிதனை பாதித்து விடும். எது செய்தாலும் அதை நன்கு தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். ஆகவே வருகிற ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை பயிற்சி. பயிற்சியின் இடம் உங்களுக்கு நேரடியாக வழங்கப்படும். அதை தொடர்ந்து நீங்கள் நேரடியாக வந்து பயிற்சியில் கலந்து கொள்ள வேண்டும். உடலையும் உள்ள உள்ளத்தையும் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கக்கூடிய ஆலயத்தையும் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். இந்த மார்கழி மாதத்திலே பயிற்சி அளிக்கலாமா? பயிற்சி அளிக்கலாம். மார்கழி மாதம் என்றாலே அனைத்து தெய்வ ஆலயங்களும் திறக்கப்பட்டு மூன்று கால பூஜைகளும் நிறைவேற்றி அனைவரும் தூய்மையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக இந்த பயிற்சியிலே நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். தொலைபேசி தொடர்பு கிடைக்க முடியாதவர்கள் மட்டும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாங்க.
வாட்ஸ்அப்பில் உங்களுடைய மனதில் உள்ளவற்றை பதிவிடுங்கள். அதற்கான பதில் உங்களுக்கு திருப்பி அளிக்கப்படும். தொடர்பு கொண்டு கரெக்டாக உங்களுக்கு லைன் கிடச்சிச்சின்னா நீங்கள் பேசலாம். என்னோடு தொடர்பு கொண்டு நீங்கள் பேசும் பேசி முடிவெடுத்து இந்த பயிற்சியிலே கலந்து கொள்ள வேண்டுமாய் ஆனை மயான காளியினுடைய ஆசீர்வாதத்தோடும் நான் வணங்கக்கூடிய குலதெய்வம் பால் முனீஸ்வரன் ஆசீர்வாதத்தோடும் பதினெட்டு சித்தர்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியாருடைய ஆசீர்வாதத்தோடு வாங்க, நன்மை பெறுகள். வாழ்க வளமுடன். சிவாய நம என்று மீண்டும் ஒரு முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு புத்தாண்டின் வாழ்த்து செய்திகளை சொல்லியிருக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.